புதுச்சேரியில் கட்டுமான பொருட்கள் விற்பனை செய்யும் கடைக்குள் புகுந்த டிப்டாப் ஆசாமி 40,000 ரூபாய் பணத்தை திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. துணிகர திருட்டில் ஈடுபட்ட டிப்டாப் ஆசாமி சிக்குவாரா? புதுச்சேரி அடுத்த பாகூர் கிருமாம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் பாஸ்கர். இவர் பிள்ளையார்குப்பம் சாலையில் கட்டுமான பணிகளுக்கு தேவையான பொருட்கள் விற்பனை செய்யும் கடையை நடத்தி வருகிறார். கடந்த சனிக்கிழமை அன்று கடையில் உள்ள அலுவலகத்தை திறந்து வைத்துவிட்டு பின்புறம் கட்டுமான பொருட்கள் வைத்திருந்த இடத்திற்கு சென்றார். மீண்டும் அலுவலகம் வந்தபோது அங்கிருந்த கல்லா பெட்டியில் வைக்கப்பட்டிருந்த 40,000 ரூபாய் பணம் திருடப்பட்டிருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். கடையில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போது இருசக்கர வாகனத்தில் டிப்டாப் ஆசாமி ஒருவர் கடைக்கு வருவது பதிவாகியிருந்தது. கடை வாசலில் இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு செல்போன் பேசியபடியே கடையின் அலுவலகத்திற்குள் நுழையும் அவர் கடையின் பின்பக்கம் வரை சென்று நோட்டமிடுகிறார். யாரும் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்டு அலுவலக அறைக்குள் நுழையும் அந்த நபர் தண்ணீர் குடிப்பது போல பாவனை செய்து மீண்டும் நோட்டமிடுகிறார். பின்னர் கல்லா பெட்டியில் இருந்த 40,000 ரூபாய் பணம், வாடிக்கையாளர் விவரங்கள் அடங்கிய டைரியை திருடிக் கொண்டு அங்கிருந்து நைசாக சென்று விட்டார். யாராவது வருகிறார்களா என கவனமாக நோட்டமிட்ட திருட்டு ஆசாமி தலைக்கு மேலே இருந்த 4 சிசிடிவி கேமராக்களை பார்க்காமல் விட்டுவிட்டார். டிப்டாப் ஆசாமி கடைக்குள் நுழைவது முதல் பணத்தை திருடிவிட்டு செல்வது வரை அனைத்து காட்சிகளும் சிசிடிவி கேமராக்களில் தெளிவாக பதிவாகியுள்ளன. சிசிடிவி காட்சிகளுடன் பாஸ்கர் கிருமாம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க போலீசார் வழக்கு பதிவு செய்து திருட்டுச் சம்பவத்தில் ஈடுபட்ட டிப்டாப் ஆசாமியை தேடி வருகின்றனர்.